Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, எல்லாருக்குமே அது தெரியும். என்னுடைய வீடியோவை Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரே ஒரு லைக் ஒன்று போடுங்க, சரியா? நிறைய பேருக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணால், மாமி நான் மடப்புரம் கோவிலுக்கு வரணும் மாமி, ஒரு காரியம் நிறைவேறெடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னால், நீங்கள் சொன்னதுனால நாங்கள் போய் கோவிலில் வேண்டிட்டேன், நிலமாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிட்டேன் மாமி. ஒருத்தர் கடன் கொடுத்துருந்தேன், அவள் கொடுக்கவே இல்லை, அதனால் நான் வேண்டிண்டேன், எனக்கு அது நடந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னான். Because of நம்ம என்ன தான் உண்மையாக நம்ம வேண்டிட்டோம்னா கண்டிப்பாக அதற்கு தெய்வம் செவி சாய்க்கும். ஆனால் கொஞ்சம் நாளாகும். வேறு நம்மளுடைய கர்ம பலன் அனுபவிக்கணும்னு இருந்ததுனாக்கா உடனே கிடச்சிட்டாக்கா அதுக்கு நம்மளுடைய இப்போ இது கஷ்டப்பட்டே ஆகணும் அப்படிங்கிற தருணம் இருக்கும்பொழுது நம்மளால் அதில் மீண்டு வர முடியாது இல்லையா? அதனால் உயிர் உபாதைகள் இல்லாமல் தெய்வம் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்துடும். அந்த நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதை மாதிரி நான் நிறைய பட்டிருக்கேன். அது உண்மையாகவே வந்தும் பேசியிருக்கு, சொப்பனத்தில் பேசியிருக்கு. அது எத்தனையோ காரியங்கள். நான் என்னோடய வீடியோஸ் எல்லாருமே நல்லா பார்த்தேன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நான் எல்லாருக்குமே நிறைய காரியங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Because of நான் நிறைய நல்லது என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு, நான் உண்மையாக நம்பினதுனால. ஸோ அதே மாதிரி நிறையா பேருக்கு நான் சொல்லியும் அவள் கேட்டு அவளுக்கும் நிறையா நல்லது நடந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லதே நினச்சோன்னா நம்ம கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அதை எல்லாமே வந்துட்டு இந்த மகாகாளி, இந்த வாராகி, இந்த துர்க்கை அவளுக்கெல்லாம் தனி ஒரு சக்தி ஒன்று இருக்குது. இந்த நரசிங்க பெருமாள்னா சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவளுக்கெல்லாம் உடம்பு இது வேற முகம் இல்லையா? காளிக்கு வந்துட்டு முகம் வந்துட்டு நல்லா பல்லெல்லாம் வச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். துர்க்கை அம்மனுக்கு பதினாறு கைகள் அந்த மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சிங்க வாகனம் அந்த மாதிரிலாம் ஒரு மாற்றம் இருக்கும் பொழுது அவளுக்கிட்ட சக்தி ரொம்ப நிறையா இருக்கும். அதுவும் இப்போ கலியுகத்தில் அவள் வந்துட்டு கலியுக தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கண்கண்ட தெய்வம். உடனே இப்போ தென்னண்டார் எல்லாருக்குமே நிறைய பேருக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் வந்து விடுறது. நம்மளை யாராவது கஷ்டப்படுத்தினாலும் அவளுக்கு ஒரு தண்டனை தெய்வம் காமிச்ச மாதிரி நம்ம காமிச்சு கொடுத்துரும். ஐயோ நம்ம எப்படி நீ அழ வச்ச பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி தெய்வம் கண்டிப்பாக அது நான் அதுவும் நானே நிறைய அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரி. ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லா மனசார வேண்டின்றேன்னாக்க அதை அம்மா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு நம்மளுக்கு அவள் வந்துடுவோம். நம்மளை வந்துட்டு எப்படி காப்பாற்றி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் அவள் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் தயவு பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பி வேண்டிக்கோங்க. எனக்கு வந்துட்டு எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு அப்படிலாம் தயவு பண்ணி நீங்கள் கேட்காதீங்கோ. எனக்கு எது நல்லதோ அதை நீ எனக்கு கொடு, அந்த மாதிரி தான் நான் கேட்டேன். எனக்கு கல்யாணத்துலேருந்து நான் இதான் கேட்டுருக்கேன். நீ எது நல்லது, நான் எங்கே நன்னா இருப்பேன்னு நோக்கு தெரியும், நீ அதை நேக்கு அமைச்சு கொடு. ஸோ அதே மாதிரி தான் எனக்கு அமைஞ்சுது. அதே மாதிரி தான் ஆண்டவ புண்ணியத்தில் ஓரளவுக்கு நல்லா போயின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓஹோன்னு இல்லாட்டி ஆண்டம் இன்னும் கஷ்டங்கிறது இல்லை, ஐயோ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற நிலைமைக்கு அவ கொண்டு வரல. நம்ம இன்னொருத்தரை பார்த்துட்டு அவளுக்கு அது இருக்குது இது இருக்குது எனக்கு இல்லையேன்னு தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. நமக்கு கீழே எத்தனையோ பேர் கஷ்டப்படுறா இல்லையா, அவளையெல்லாம் பார்த்துட்டு ஆண்டவன் நம்மளை இந்த அளவில் வைக்கலையே, ஓரளவில் நன்னா வச்சுருக்கானே, நீங்கள் அந்த மாதிரி நினச்சேன்னாக்கா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையிலையும் சரி, இது ஒரு மெசேஜாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சால்வ் ஆகும். அதாவது இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு இருக்குது, ஓரளவுக்கு கடன் இல்லாமல் ரெண்டு கொஞ்சம் நகை நாணயங்கள் இருக்குது. நம்ம அப்பா இந்த மட்டும் இருக்கமே, கடன் இல்லாமல் நல்லா சாப்பிட்றோம், ஏதோ போட்டு வெளியில் வாசலில் போகிறதுக்கு மரியாதைக்கு ரெண்டு மூணு ரெண்டு நகை நாணயம் இருக்குது, அந்த மாதிரி நினச்சிக்க நினச்சிருந்தேன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அவள் அத்தனை போட்டுன்னு இருக்கா, அவள் ஆத்துல கார் வச்சுக்கிட்டு இருக்கா, இது இருக்குது, அவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இன்னொரு வீடு வாடகை விட்டுருக்கா, நமக்கு ஒன்றுமே இல்லையே, அந்த மாதிரி நம்ம நினச்சாக்க கண்டிப்பான முறையில் நமக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஃபீல் மட்டும்தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி நினைக்காம தெய்வமே என்னை இந்த அளவுக்கு இந்த நிலைமையில வச்சிருக்கியே, இதே மாதிரி என்னை காத்து கொண்டு போ அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டேன்னாக்க கண்டிப்பான உங்கள் வாழ்க்கை ரொம்ப நன்னா இருக்கும். நீங்கள் இவளை வாராகியை வேண்டும் பொழுது வஜ்ரகோஷம் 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 அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஒரு நாளைக்கு பதினோரு வாட்டி அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். உங்கள் வாழ்க்கை முறையே கண்டிப்பான முறையில் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அந்த ஒரு வார்த்தைக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வஜ்ரகோஷம் அப்படி வேண்டிக்கோங்க. ஜெய் வாராகியே சரணம்.